இருபத்தி மூன்று நாட்களாக மியாட் மருத்துவமனையில் Captain Vijayakanth வந்து சிகிச்சை அளிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. டிசம்பர் பதினோராம் தேதி வீடு திரும்பியிருக்கார். டிசம்பர் பதினான்காம் தேதி தேமுதிக சார்பில் பொதுக்குழு வந்து நடந்தது. அப்போ வந்து தொண்டர்களை வந்து பார்த்துருக்காரு. அப்போ அந்த கூட்டத்தில் வந்து அவருக்கு கொரோனா பரவியிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. திருப்பியும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மியாட் மருத்துவமனையில் அவரை வந்து அட்மிட் பண்ணாங்க. இரண்டு நாட்கள் அவர் வந்து வீடு திரும்புவாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட் இருபத்தி எட்டாம் தேதி தேதி அவருடைய உடல் வந்து ரொம்பவே மோசமாகி அவர் வந்து இறந்துட்டார். இறந்ததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான அவர் லங்ஸில் வந்து ஏற்கனவே இன்ஃபெக்ஷன் வந்து இருந்ததுனாலையும், கொரோனா தொற்று வந்து அவருக்கு திருப்பியும் பரவுனதுனாலையும், ஆல்ரெடி வந்து டேமேஜ் ஆன லங்ஸோடு அவர் வந்து குழுவில் வந்து பங்கேற்காமல் இருந்திருந்தால் அவரை வந்து காப்பாற்றி இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவர் வந்து தேர்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னாங்க. சுவாச பிரச்சனை இருக்கிறதுனால அவர் வந்து ஒழுங்காக சுவாசிக்காத காரணத்தினால வென்டிலேட்டரில் டூ டேஸ் வச்சுருந்தாங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஒன். அவருடைய மற்ற உறுப்பெல்லாம் வந்து பாதிச்சிருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க. சிகிச்சை பலனின்றி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் விஜயகாந்த் உயிர் பிரிந்தது. திரை உலகினருக்கு மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமஸான ஆக்டரும் கூட. இப்போ அவர் வந்து நம்ம கூட இல்லை. ஸோ இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.